Hi my families, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். நீங்கள் நல்லா இருக்க கடவுள் கிட்ட வேண்டிக்கிறேன். இன்னைக்கு எங்கே இருக்கோம் புதுசாகவே இருக்கே பார்க்கறதுக்கு அப்படின்னா பார்த்தீங்கன்னா நம்ம கோட்டி வச்சோம்
ସେ ଆମ ବାପା ଘରେ।
அண்ணியோடைய அம்மா வீட்டில் இருக்கிறோம். வாங்க, இன்னைக்கு அவங்க வீட்டு ஹோம் டோர் தான் பார்க்க போகிறோம். நம்ம இது வரைக்கும் ஒடிசால என் வீட்டை தவிர வேறு யார் வீட்டு ஹோம் டோரும் நம்ம போட்டதில்லை. இன்றைக்கி தான் இதுக்கு அண்ணி வீட்டு ஹோம் டோர் கூட நம்ம இன்னும் போட்டதில்லை. ஆனால் அண்ணியோடைய அம்மா வீடு செம்ம சூப்பராக இருக்கும். நான் வீடியோ காலில் நிறைய வாட்டி பார்த்துருக்கேன். ஒரு நிமிஷம்.
ମୁଁ ଯିବି ନା, ତୁ ସେ କଳାଟା ରଖିଦବୁ, ମୁଁ ଆଣିଛି ଆଉ ଗୋଟେ।
அதனால் இப்போ வந்து நம்ம ஹோ அவங்க வீட்டு ஹோம் டோரை பார்க்கலாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போடலாம்.
ଆ
நம்ம எங்கே வந்திருக்கோம்னா கல்பனா அண்ணி அம்மா வீட்டுக்கு தான் வந்திருக்கோம். வாங்க அவங்க வீட்டில் என்னென்னலாம் போட்டிருக்காங்க அப்படின்றத பார்த்துக்கிட்டே அப்படியே நம்ம அவங்க வீட்டுக்குள்ளே போகலாம். வாங்க, என்ட்ரன்ஸ் இதுதான். அப்படியே இப்படி வந்தோன்னா நெல்லை வைக்கிறதுக்காக அடுப்பு, எல்லார் வீட்லேயும் நான் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த மாதிரி அடுப்பு. இங்கே வந்தோன்னா நம்ம கோழி கொண்டை பூ கோழி கொண்டை பூ சாரிங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் கத்திரிக்காய் செடி எல்லாமே பூச்செடி இருக்குது. அதே மாதிரி இந்த பக்கமும் பார்த்தீங்கன்னா கத்திரிக்காய் செடி. இங்கே எல்லார் வீட்லேயுமே இந்த மாதிரி தாங்க போட்டு வச்சுருப்பாங்களே, எல்லார் வீட்டு இடத்துலையுமே போட்டு வச்சுருப்பாங்க. பீன்ஸ் போட்டு வச்சுருக்காங்க பாருங்க, பீன்ஸு, தக்காளி, பூவு, காலிஃப்ளவரு, முட்டைக்கோஸு.
ପାନ
வந்து வீட்டுக்கு பேக் சைடு அண்ணியோடைய முன்னாடி என்ட்ரன்ஸ்லேயே இது அவங்க அண்ணா பொண்ணு. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தீங்களா அண்ணா பொண்ணு, இதுதான் அவங்களோட வீட்டு என்ட்ரன்ஸு அப்படி இருக்குது பார்த்தீங்களா.
ଆନା କଣ? ହଁ, ନା ହଲ୍,
இது வந்து ஒரு ஹாலுங்க. ஹாலில் வரும்போது இங்கே வந்து சுவிட்சு பக்கத்தில் பார்த்தீங்களா.
ସେଟା କଲିଂ ବେଲ୍, ସେଟା କଲିଂ ବେଲ୍।
ம் இதுங்க இப்போ போய் காலிங் பெல் அடித்தா சவுண்டு வரும்ல,
କାଇଁ
ହଁ, ଏବେ ହୋମ ଟୁର ଫୋମ ଟୁର
କାଇଁ
ଲାଇନ
ଲାଇନ୍ ନାହିଁ।
சவுண்ட் ஆசி பையனை. அப்படியே நம்ம இந்த பக்கம் வந்தோம்னா இங்கே ஒரு கட்டில் இருக்குது.
ବାପା ମା ବେଡ୍,
அவங்க அப்பா அம்மா படுக்கிறதுக்கு பெட்டு. சரிட்டா?
ଏଇଟା ଗେଷ୍ଟ ରୁମ୍।
Guest room. இது வந்து கெஸ்ட் ரூம். எனக்கு அண்ணியோடைய வீட்டில் பிடிச்சதே இந்த பெயிண்டிங் இருக்குது பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப பிடிக்குமே. இங்கே எந்த வீட்டுக்குள்ளே போனாலும் இந்த மாதிரி தான் குப்பை மாதிரி இருக்கும்.
କଲର
அதனால் வந்து நம்ம அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். பார்த்தீங்களா எப்படி இருக்குது. எட எடர சோப்பு பைசா வச்சு நானே செடார சோப்பு பைசா வச்சு இந்த ட்ரங்க்கு
ପଇସା ନା, ପଇସା ନାହିଁ। ସେ ବେଡସିଟ୍ କମ୍ବଳ
இந்த ட்ரங்க்கு பெட்டி ஃபுல்லாக பணம் வச்சுருக்காங்க. என்ன அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே
କହୁছে ଟ୍ରଙ୍କରେ ଖାଲି ପଇସା, କହୁଛି ଟ୍ରଙ୍କରେ ଖାଲି ପଇସା ଅଛି। ହଁ,
ଯିଏ ନବ କମେଣ୍ଟରେ କୁହ।
ଗଭର୍ଣ୍ଣମେଣ୍ଟର କିଏ ପଇସା ନବ?
வந்தீங்கன்னா ஹாலில் வந்து ஒரு பெரிய டிவி ஒன்று வச்சுருக்காங்க பாருங்க.
କମେଣ୍ଟରେ ଦିଆହବ।
ஹாலில் பிடிச்சதே இங்கே பார்த்தீங்களா, எவ்வளோ எவ்வளோ பெரிய ரோஸ் வந்து அழகாக வரைஞ்சி வச்சுருக்காங்க பாருங்க.
କିଛି ନାହିଁ।
ஆ ரெண்டு குருவி இருக்குது.
ଏଇଟା ଆଉ ଗୋଟେ ହଲ୍।
ଏଇଟା ହାତ ବୁଣା ହେଇଛି ଏଇଟା।
இது வந்து கையாலே செஞ்சுதான்.
ଏଇଟା ହାତର ବୁଣା ହେଇଛି, ହାତର।
கேத்தர மாத்தர
ନା, ସେ ଭାଉଜ ତା ଭଉଣୀ,
ହେଁ, ଏଇଟା ମୋ ଭଉଣୀ ହାତର।
அவங்க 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 சிஸ்டர் செஞ்சு கொடுத்தாங்களாம்ப்பா.
அவங்க sister.
இது ஒரு ஹால்ப்பா. ஹாலில் வந்தோடனே இது வந்து கிச்சன் ஐட்டம்லாம் வச்சுருக்காங்க, ஸ்நாக்ஸ் ஐட்டம்.
Door.
Dry fruit, dry fruit.
Dry fruit, dry fruit, କିସମିସ,
வரவங்க யாராவது கெஸ்ட்டு வரவங்க எடுத்து சாப்பிட்லாம் என்ன மாதிரி. நீ எத்தமா
ଅଖରୋଟ।
சரி அசினைனா ஆ ஆசோ
କଣ ଖୋଲି ପାରୁନୁ?
சரி ரூமுக்கு ஜிபா.
ସେ କବର୍ଡ ସେ ଖୋଲି ହବନି, ଇଏ ତାକୁ ଢାଳିଦବ।
அந்த ரூம் அந்த ரூமை திறந்து இப்போ நான் வீடியோ எடுக்கணும்.
କେମିତି ବାହାରିଲା ସିଏ ଜୋର ମାଡ଼ି।
ஆ பார்த்தீங்களா, இதுக்குள்ளே தேவையான பொருள் தேவையில்லாத பொருள் விட்டால் நம்மளே தூக்கி போட்டால் அடுக்கி வைக்கலாம், அந்த மாதிரி இருக்குது இதுக்குள்ளே.
ଦେ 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 ଦେ।
பார்த்தீங்கன்னா ஆ பாவம் நமக்காக வந்து அண்ணா ஓப்பன் பண்ணி காமிக்கிறாங்க.
Anna room.
Welcome to Anna room.
Welcome to Anna room.
அண்ணா வீட்டுக்குள்ள வந்தோடனே அண்ணா இப்படிதான் படுத்துட்டு இருப்பாங்க. இங்க பாருங்க எப்படி கொதிப்பா. அண்ணியோடைய அண்ணாவும் நம்மளுடைய அண்ணாவும் ஒண்ணு தானே. அண்ணா வந்து
ସେ ଆନା ଶୋଇଛି।
அம்மா பாய்.
ଏଇଠିକି ଆସ, ଏଇଠିକି ଆସୁନ।
அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்தீங்கன்னா இங்க பாருங்க, இங்க வந்து பெயிண்ட் அடிக்கிற வேலை வந்து மிச்சமாகணும் அப்படின்றதுக்காக வந்து எல்லாம் இந்த மாதிரி பெயிண்ட் பண்ணி விட்டுடுறாங்க. இதனா எனக்கு எத்தனை வருஷம் ஏஜ் நானே?
ୱାନ୍।
ஒன் இயர். இது வந்து ஒரு அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் டோர் தான்.
ନା ନା, ଖୋଲୁ ଖୋଲୁ।
ଖୋଲ
கிச வச்சு
ସେ ଲୁଗା ଅଛି, କିଛି ନାହିଁ।
ଖୋଲ ଖୋଲ, କିଛି ନାହିଁ।
କବର୍ଡ।
கபார்ட் கோப்படா துணி வச்சு.
ସେ କପଡ଼ା ଅଛି, ଆଉ କିଛି ନାହିଁ।
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே ஃபுல்லாக அதே மாதிரி
ସେ
ଏବେ ଉପରୁ ଡାକି ଯାଅ,
கொழுதப்பனா
ହଁ,
இடம்
ଉପରୁ ଡାକିକି ଖୋଲିବ।
ନା ନା, ଖୋଲ।
ஃபுல்லாக எல்லாமே இது எல்லாம் ஃபுல்.
ଓ ଆଚ୍ଛା।
ଇଏ କା ଛୁଆ?
ତାରି ତାରି
ତାଙ୍କର
ଏଇଟା
ତମର ଦିଟା ଛୁଆ?
ହଁ, ତାର ଗୋଟେ, ଏଇ ଗୋଟା।
ଗୋଟେ।
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா
ଆଉ ତ ଦି ଚାରିଟା ବାହାରିଛ ନା?
ତିନିଟା।
ତିନିଟା ନା?
ତିନିଟା ମାଙ୍କର ତିନିଟା ଛୁଆ ଆସିଛନ୍ତି।
அதுக்கப்புறம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ அழகாக இருக்காரு பாருங்க நம்மளுடைய விநாயகர். சரிடா கொண்டா நானி
ସେଇଟା ହାତର ବୁଣା ହେଇଛି।
விநாயகர் நம்மளுடைய பிள்ளையார்.
ହୁଁ।
ହେଟା ବି କହିଥିଲି, ହେଠି ଯୋଉ ବୁଣା ହେଇଥିଲା।
கேட்ட தோமகோரோ விநாயகர்.
ବଟରଫ୍ଲାଏ।
ஆ சார் நெக்ஸ்ட் கரோ.
ସେ ଏସି ସେପଟେ ଉଠେଇଛ ନା ପଛ ସେଗୁଡ଼ା ହାତ କରିଥିବ ନା
ம் ம் ଏଟା ଦେଖିବା ଦେଖିବା ଏଟା ଏଟା ନାନୀ
ସେ କୋଣରେ ଯୋଉ
ସେ କାଟି ଦେଇକି କାଟି ଦେଇକି ନେଇକି ଆସିବ।
ହୁଁ ହୁଁ କାଟେ।
ସେ ବାହାର ଆସିବ ନା କାଟିଦେବ।
ତତେ ଏଟା ଗରମ ହଉଛି ଏସି କହୁଛି କହୁଛି ଏସି କୁଲର।
ଏବେ ଭିଡ଼ିଓ ସେ ଦେଖିବ ବାହାର ଆସିବ ନା ସେଇଟା କାଟିଦେବ।
ଫୋଡ଼ି ଦେଇ ଚାଲିଗଲା।
ଏଇଠିକି ଆସିକି କ୍ଲିକ୍ କରିବ।
ଗାଣ୍ଡି ଗାଣ୍ଡି ଯୋଡ଼ି।
କଣ?
ଆମ ଭାଇ ଆମ ଭାଉଜ ଭିତରେ ରହିছে ନା ତାଙ୍କ ଦି ଜଣ।
ହୁଁ।
ନେକ୍ସଟ ରୁମ୍।
ମା ରୁମ୍।
இது வந்து அம்மா ரூமா.
ମୁଁ ଆଇନେ ଏଇଟା ଏଇଟା ଖାସ କରି ମୋର ମୁଁ ଆଇନେ ମୋର ଏଇଠି ଟିକେ ଶୋଇ ପଡ଼ିବି ମୁଁ ଏଇଟା ମୋ ରୁମ୍।
அண்ணி வந்தாங்கன்னா இங்கே தூங்குவாங்க. இப்போதைக்கு அப்படியே வீடியோ ஆஃப் பண்ணிட்டோம். அவங்க தீஞ்சன சொல்லுவோம். பாஸ் அவன் லேட் ஆசிவோ. இது ஃபுல்லாக எவ்வளோ அழகாக இருக்குது ரூமுங்க ஃபுல்லாக பார்க்கறதுக்கு படியாக ஆகுச்சு. சரி ସବୁ ரூம்ର லைட் ଚାଲିଛି।
ହୁଁ।
இங்கே ஒரு ட்ரங்க் பெட்டி இருக்குது, பணம் வச்சு.
ସେଇଟା ମାର ମା ବାପା ଦେଇଥିଲା।
ஆ இது வந்து எடா சைடு அவங்க அம்மா கல்யாணம் பண்ணும்போது கொடுத்த பெட்டிங்க நாங்கள் இது பார்த்துக்கோங்க.
ଏଇଠି ଦେଖ ଦେଖିବୁ ସେ ଗୋଟରେ ଚାବି ପଡୁଛି। ଆସ ବନ୍ଦ କରିଦେଲ।
ଏସିଟା ଚାଲୁ କରିଦେଇକି
ସେଇଟା
ଏଇଟା ସ୍ୱାମୀ ରୁମ୍।
ନା ଏସିଟା ଚାଲୁ ଦେଇକି କହୁଛି ମୁଁ ସାଇ ଭାଇ ଡାକିକି ଆଣେ ଯା।
ଠାକୁର ଘର।
ସେଟା ଦେଖ, ମୁଁ ଚାଉଳ ପୂଜା ଚାଉଳ ପୂଜା କରିଥିଲି ଦେଖ କୋଉଠି ନା ହେଠି ହେଠି ଠାକୁର ଘରେ।
சாமி ரூம்.
ହଁ ରହ ସେ ଉଠେଇ ସାରୁ ପୁରା।
ଏଇଟା ଷ୍ଟୋର ରୁମ୍।
ସେଇଟା ஸ்டோர் ரூம் பூஜை ரூம் எல்லாமே இது ஒன்று. இந்த பக்கம் ஸ்டோர் ஸ்டோர் ரூம் வச்சிருக்காங்க.
ଷ୍ଟୋର ଇଲା ଚାଉଳ ରହୁଛି ଖାଲି ଚାଉଳ ମୁଢି ଚୂଡ଼ା ନା ଷ୍ଟୋର ରୁମ୍।
ସେଇଟା ஸ்டோர் ரூம். ஸ்டோர் ரூம் அல்கா. இங்க வந்து சாமி கும்பிட்டு வச்சிருக்காங்க பாருங்க. பொங்கல் கொண்டாடி இருக்காங்க.
ଆମର ସେପଟେ ନା
ஒடிசா பொங்கல்.
ଡୁଇଲା ରସାର ରଖୁଛନ୍ତି। ସେ ତଳ ଟାଇଲ୍ସଟା ବଢିଆ ଦେଖାଯାଉଛି ମୋବାଇଲଟା। ହଁ ସେ ଉପରେ ଉପରେ ସ୍ୱାମୀ ଫଟୋ ଦେଖ।
Slow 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 bye.
ଭାଉଜ ତ ଟିକେ ମନା କଲ ତୁ କବାଟ ଦେଇ ଆଣେ ପଡୁ ସେ ଉପର ଠାକୁରଟା।
ସେଇଟା ஆஃப் କରିବ ନାନୀ, ஆஃப் କରିବ। இப்போ நம்ம வந்து கிச்சனை பார்க்க போகிறோம். வாங்க கிச்சன் பார்க்கலாம். கிச்சனை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ரிட்ஜ் வச்சுருக்காங்க.
ନିହାତି ଗୋଳେଇ ଦଉଛି। ଫ୍ରିଜରେ କଣ ଅଛି?
ஃப்ரிட்ஜில் என்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
ଏଇଟା ଏଇଟା ବାଥରୁମ୍।
ବଲ୍ ଜଳା।
ஆ இது வந்து பாத்ரூமுங்க.
ଏଇଟା ଫାଦର ଫାଦର ପାଇଁ।
ଏଇଟା ଭାଇର ବାବା ଟଏଲେଟ ବି ଅଛି ଏଇଠି, ଗାଧେଇବା ଏଠି ସାୱାର ଲାଗିଛି।
ம் ம் எடா பாத்ரூம்.
ସେଇଠି ଟଏଲେଟ ଅଛି, ସେଟା ହଁ ସେଟା ଟଏଲେଟ।
ம் இந்த பக்கம் வந்து வாஷிங் மிஷின் வச்சுருக்காங்க. இந்த பக்கம் வந்து ஃப்ரிட்ஜு.
ଦେ ଫ୍ରିଜର କେତେ ମିଠା ବଇଛି ଦେଖ ମାଉନ, କହୁଥିଲୁ ନା ମିଠା ଆହୁରି ନେଇକି ଯିବା।
କ୍ଷୀର ଗଜା, କ୍ଷୀର ଗଜା, ଖଜା,
ମିଠା ବଇଛି। ଏଟା କଣ ଲୋ?
அம்மா வீட்டுக்கு வந்து அம்மா வீட்டு ஃப்ரிட்ஜெல்லாம் திறந்து பார்க்குறதே ஒரு தனி சுகம்.
ଦହି, ମାଛ।
ஜா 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 அத்தை தெய்வாரு
କାଲି କେକ୍ ନାହିଁ ନା, ଆମେ ସେ ସବୁ ଅଛି ତରକାରୀ।
ଏଟା କଣ ଲୋ ଅଛି ଏଠିର?
நோ நோ.
ସେଟା ନା ନା ଚିଜ୍ ଚିଜ୍ ମଦରେଲା ଚିଜ୍।
இப்போ வாங்க கிச்சனுக்கு போகலாம். நம்ம
ଆଣ୍ଟି ପିଜ୍ଜା ବନେଇବି ବୋଲି ଆଉ ବନେଇ ନାହିଁ ଅଛି। ଏଇଟା କିଚେନ୍, ଏଇଟା ମାଇ କିଚେନ୍।
கிச்சனுக்கு போயிடலாம்.
ମାଇଁ କିଛି
my kitchen. இவ இது வந்து இவங்களுடைய அடுப்பான்
ହଁ।
பார்த்தீங்களா?
ଶିଳା ନୁହଁ।
கிச்சனு எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க பார்த்தீங்களா?
ଏଇଠି ଦେଖ,
இந்த சின்ன அன்னிக்குள்ளே இவ்வளோ பெரிய திறமையா பார்த்தீங்களா? பார்த்தீங்களா? அத்தை கை கழுவுது. ଏଟା ସୋରିଷ ତେଲ, ଏଟା ନଡ଼ିଆ ତେଲ,
ରିଫାଇନ ତେଲ।
ନା ଗୋଟେ କରନ୍ତେ। ମୋର ତ ମସଲା ସରିଯାଇଛି, ଆସିଛି ପୁରେଇ ନାହିଁ, ପୁରା ହବ। ସବୁ ଅନଲାଇନ୍।
ସବୁ ଅନଲାଇନ୍।
ସେଇଟା ଦେଖା, ସିକା। ଏଇଟା ଦେଖା, ଏଇଟା ଗୋଟେ
ହଁ, ଦେଖୁନା।
இது வந்து பாலெல்லாம் வைப்பாங்க.
ଭଲ ଜିନିଷ।
ଏଇଟା ମାଛ ରଖିନେ ବିଲେଇ ଖାଇପାରିବେ।
பால்
ଏଇ ତମ ଶିକା କ୍ଷୀର ହେଟା ଲାଷ୍ଟ।
சொடிக்குதோடு ஓசில் வந்துட்டு பாதாம் பருப்பு ஊற வச்சுருக்காங்க.
ଏଇ
ମଝିରେ ଟାଙ୍ଗିଲା କାହିଁକି ଲୋ?
அதை எடுத்து நாங்கள் தேடிட்டு திம்போம்.
ମୁଁ ଆସିନା, ଆସିଲା ବେଳେ ତମ ପୁଅ ଟାଙ୍ଗି ଦେଇଛନ୍ତି।
ସେଠି କଣ ଟାଙ୍ଗିଲା କହନି?
କଡ଼କୁ ଟାଙ୍ଗି ସିଡ଼ି ପକେଇ ଚେୟାର ପକେଇ।
ଯୋଉଠି ବିଆର ପକେଇ ଦେଇଛନ୍ତି।
ଗଣ୍ଠି ପକେଇ ଦେଇଛି ନା?
ହଁ।
ହୁଁ କଣ ନା ଖାଇଲେ ନୁନ୍।
ବାଦାମ।
ସବୁ ଖାଇଛ ତୁମ ଖାଇବ। குண்டா எல்லாம் வச்சுருப்பாங்க. வந்துடுச்சுங்க ராவுகாலம்லாம்.
ନେଇକି ଯାଅ, ଦି ଜଣ କ୍ଷୀର ନେଇକି ଆସିବ। ଯାଅ।
ଏଇଠି ଦିନର ରାତିର ରୋଷେଇ ହୁଏ।
இங்கே வந்து பின்னாடி சைடு
ଏଇଠି ଏଠି ଗୋଟେ ଟ୍ୟୁବ୍ ଅଛି ତ,
ଏଠି ସିନା ରୋଷେଇ ହଉନାହିଁ, ଏଟା କ୍ଲୋଜ ଅଛି।
ଏଠି ଗୋଟେ ଟ୍ୟୁବ୍ ଅଛି।
ଦାଣ୍ଡ ପଟେ ରୋଷେଇ।
இங்கே ஒரு பம்பு இருக்கு.
ଏଇଠି ଆମର ଧୁଆ ଧୁଇ ହୁଏ।
ଏଟା ହବ ଖରା ଦିନ।
ତୁମ
ଦେଖିକି ଯିବ, ବାଜିବ ଯଦି।
ସେଇଠି କୋଉଠିକି ପଳେଇବ
ଖୋଲିବ ନା, ଟାଣିକି ଖୋଲେ। ଏଟା ଟିକେ ଜାମ୍ ହଉଛି ତଳୁ।
ସିଡ଼ି ଘର ଦେଖ,
ଏଠି ଟୋଟାଲି ସଫା ହେଇନାହିଁ, ହେଇଗଲାଣି ମାସେ।
ଏଠି ଇନଭର୍ଟର ଅଛି।
ଯିବ?
ଆମ ବଡି ଖର୍ଚ୍ଚ ଘିନି ଆସିବୁ ଭାବି।
ହଁ,
ହଁ, ଆମ ଦି ଜଣ ଅଛି, ନେଇକି ପଳେଇବ ତିନି ଜଣ।
ଦେଖ କେତେ କୁଞ୍ଚ ରଖିଛି, ମାଗିବୁ ଦବନି।
பார்த்தீங்களா? தொடப்போம்.
ଦେଖ ପହଁରା କନ୍ଧା ଆମ କୁଞ୍ଚ ରହିଛି।
ବଡ଼ି ଗୁଡ଼ା ଏଡ଼େ ଏଡ଼େ ବଡ଼ ଶୁଖିଛି ସେଟା।
நெல் காய வச்சுருக்காங்க. இல்லை மாலோ பொடி கெத்து கெத்து போட போட சைஸில் வச்சு
ଶୁଖିଗଲାଣି,
காயிலையாங்க. இதுதாங்க பொடி.
ଶୁଖିଯାଇଛି ପୁରା।
அப்போ பார்த்தீங்கன்னா கீழே இருக்காங்க
ମୋ ଜେଜେ
ஜே ஜே கோட்டி அண்ணியோடைய டார்லிங்.
ଏଇ ଚଷମା ନାଇଁ। ଏଇ ବୁଢ଼ା, ଏଇ ଇଧର ଇଧର ଉପରେ ନା ଆଉ ଟିକେ ଯାଉନ ଟିକେ ଉପରେ ସେ ଦାଣ୍ଡକୁ ମାନେ କରିବେ।
சரி ଦେଖି ପାରିବେନି।
ସେ ଗୋଟେ ବେଲ ହେଇଛି,
ம்
ହେଲା ଦିଟା ହେଇଛି, ସେ ଦିଟା ଦେଖୁଛୁ ସେ ତ ନାନୀ।
நாங்கள் போ நாங்கள் மூணு பேரும் வந்து டீ குடிக்கிறோம். அண்ணியோடைய அண்ணி வீட்டில் வந்து டீ குடிக்கிறோம். வாங்க டீ குடிக்க நீங்களும்.
ନଥିବ। ହଁ,
ହୁଁ, ତମେ ପିଇବ ନା ଚା?
ନା ନା।
ஹலோமா ଚା ଲାଭ କାଟିଦେବ
କାଟିଦେବି।
ନେ ବାବା।
அண்ணியோடைய அம்மா வீட்டு ஹோம் டோர் பார்த்துருப்பீங்க. எப்படி இருக்குது என்ன அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா please like and subscribe share பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணி உங்கள் சப்போர்ட் அண்ட் லவ் கொடுங்க. பாருங்கள், பார்த்து பத்திரமா இருங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.